மேச ராசிக்கார்பர்களே இது நாள் வரைக்குமே இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் பெருசா இருந்ததே கிடையாது நான் சொல்லணும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு செய்யறாங்க இவர்களுக்கு பிடிச்சதை செய்யறாங்க அப்படின்னா கூட இவங்களுடைய குடும்பத்தாரும் சரி இவர்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய சில நபர்களும் சரி இவங்க செய்யணும்னு நினைச்சு செய்யக்கூடிய விஷயத்த செய்ய விடாம தடுக்கிறதுல அவ்வளவு ஆர்வம் காட்டுவாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவங்க முன்னேறிடுவாங்க இவங்க வெற்றி பெற்றுவாங்கன்னு தெரிஞ்சுட்டாலே இந்த மேசராஜினுடைய குடும்பத்தார்களை இவர்களை வீழ்த்துன்றதுக்காகவும் இவர்கள் தன்னை விட அதாவது புரியுதுங்களா தன்னை விட மேல வரலாம் தப்பு கிடையாது ஆனா என்ன விட மேல வந்துட்டான் அப்படின்னா என்கிட்ட ரொம்ப தெனாவட்டாவும் திருமணாவும் பேசலாம் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த மேசராஜினுடைய குடும்பத்தார்களை இவர்களை பெருசா வாழ்க்கையில ஜெயிக்கவோ இல்ல வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகள் இருந்தும் வழிவிடாமல் தடுப்பதற்கும் ரொம்ப ஏதுவாகவும் சோதுவாகவும் வந்துக்கிட்டு இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களை ரொம்ப பெரிய அளவில் கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கங்க இவங்க அவங்க கிட்ட போய் பேசினாலும் சரி என்ன எதுக்கு இப்படி பண்றீங்க இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க கிட்ட போய் கெஞ்சினாலும் சரிங்க இந்த மேசராசிக்கார்களை ஒருபோதும் மதிப்பதும் கிடையாது அவர்களுக்கான மரியாதையை கூட சிறிதளவும் கொடுப்பதும் கிடையாதுங்க ஆனா என்னதான் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இவருடைய குடும்பத்தர்களே இவங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி கஷ்டப்படுத்தினாலும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு தன்னுடைய குடும்பத்து மேல இருக்கக்கூடிய அக்கறை அன்புன்றது ஒருபோதும் நீங்கினதும் கிடையாது இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க போறதும் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடப்பதே இல்லைன்னு தாங்க சொல்லணும் இந்த மேசராசினுடைய குணம் என்ன தெரியுமாங்க நீ ஆயிரம் தப்பு பண்ணிட்டு ஒரு தடவை வந்து மன்னிப்பு கேட்டாலும் சரிங்க உடனே மனிச்சு ஏத்துக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள் அவன் அப்படி பண்ணிட்டான் இவன் இப்படி பண்ணிட்டான் அவன் இது பண்ணிட்டான் இவன் இது பண்ணான் அப்படின்னு ஒரு விஷயம் நடந்துருச்சு செஞ்சிட்டாங்க அப்படின்ற போது அதை வச்சு அதையே வச்சு வச்சு பேசாம நடந்துருச்சு என்ன பண்றது நம்ம மாத்திட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு பாசிட்டிவ் யோசிப்பாங்க இந்த மேசராசிக்காரர்கள் இவர்கள் மட்டும் இப்படி யோசிச்சா இவருடைய வாழ்க்கையில எல்லாம் மாறிடுமா நடக்காது இல்லைங்க குடும்பத்தார்கள் எல்லாருமே அப்படி யோசிக்கணும் இவங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்களும் யோசிக்கணும் ஆனா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அப்படி யாரும் யோசிக்க மாட்டாங்க இவர்கள் மட்டும் யோசிச்சு மற்றவங்க மேல நம்பிக்கை மரியாதை எல்லாத்தையும் வச்சு வச்சு ஏமாந்து கடைசியில் அவமானப்படுவது மட்டுமே வாழ்க்கையில நிரந்தரமானதாக இருக்கும் அது மட்டும் இல்லைங்க ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இந்த மேசராசிக்காரர்களுக்கு தெரியும் இது செய்யணும் அப்படின்னா இவ்வளவு ஆகும் இவ்வளவு பொறுமையா வச்சு செஞ்சாதான் இது சரிப்பட்டு வரும் அப்படின்னு ஆனா இவங்களுடைய குடும்பத்தார்களும் சரி இவங்க கூட நெருக்கமா பழகிறவங்களும் சரி அவசரம் ரொம்ப அவசரப்படுவாங்க இத இன்னைக்கே செஞ்சு முடிச்சாகணும் இது எனக்கு இப்பவுமே வேணும் எனக்காக இதை நீ இப்ப செஞ்சாதான் உங்களோட நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க இவங்க கிட்ட கேட்டுட்டாலும் சரி இல்லை செஞ்சாலும் சரி இல்லை கொடுத்தாலும் சரி எதுவாக என்ன எனக்கு இப்பவுமே வேணும் அவசரம் அப்படின்னு இவங்களை அவசரப்படுத்தியே பல விஷயங்களில் இந்த மேசராசிக்காரர்கள பிரச்சனைகளை மாட்டி நாங்க சொல்லுவோம் அதாவது இவங்க ரொம்ப பொறுமைசாலி எதையும் அவசரப்பட்டு செய்யணும்லாம் யோசிக்க மாட்டாங்க ரொம்ப பொறுமையாக செய்வோம் காமும் ரொம்ப அப்படியே மன நிம்மதியோட திருப்தியாக பொறுமையாக ஏன் அவசரப்படணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஆனால் இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் குடும்பத்தார்கள் யாரும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க எல்லா விஷயத்திலையும் அவசரப்படுத்தி அவசரப்படுத்தியே இவர்களுடைய வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் அழைக்கிறாங்கன்னு தாங்க சொல்லணும் அது மட்டும் இல்லைங்க இவர்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு பக்கம் போனாலும் மற்றொரு இருந்த திசையிலேருந்து வரக்கூடிய பிரச்சனை தெரியுமாங்க இவங்களுக்கு பிடிச்ச உழை இவங்களுக்கான துரோகத்தை ரொம்ப எளிமையாக வச்சு செய்வாங்க முக்கியமாக இந்த குழி தோண்டி வச்சு புதைக்கிறதுன்னு சொல்லுவாங்க அது தாங்க இந்த மேஜராசிக்காருடைய வாழ்க்கையில் நண்பர்களாகவும் சொந்தக்காரர்களாகவும் உறவாகவும் அறிமுகமாகி பொறுமையா இருந்து காத்திருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குழி தோண்டிக்கிட்டே இருப்பாங்க ஒரு நாள் அந்த குழி தோண்டி பெருசாக வந்திருக்கிறதுக்கு அப்புறமா இவங்களை தள்ளி தள்ளிவிட்டு அந்த குழியே மூடிடுவாங்க கடைசி வரைக்குமே எதற்காக நம்ம அந்த குழிக்கல வந்தோம்ன்றது கூட தெரியாமல் அதாவது எதனால நம்ம துரோகம் ஆனறதும் தெரியாம இப்படி வந்து மாட்டிக்கிட்டேமேன்ற ஒரு பயம் தான் வாழ்வாங்க இந்த மேசராசிக்கார்கள் இவள் நாள் இவர்களுடைய வாழ்க்கையில அவமானங்கள் நிறைய பட்டுட்டாங்க அன்பு கிடைக்காம தனிமையிலேயே வாழ்க்கைய வாழவும் செஞ்சிட்டாங்க துரோகங்களை பல நாட்கள் கவனிச்சுட்டாங்க எனக்காவது நாளாவது நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைச்சிடும்ன்ற நம்பிக்கையில இவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க ஆனா அந்த நம்பிக்கையை மொத்தமும் காணாம போயிடுச்சுன்னு இருந்தாங்க சொல்லணும் எவ்வளவோ நாட்கள் இவர்களுடைய கண்ணீரோடு தான் தூங்கியிருக்காங்க நிம்மதி இழந்திருக்காங்க எல்லாருக்குமே தூக்கம்னா என்னங்க சந்தோஷம் கிடைக்கும் அன்னைக்கு அப்ப அந்த நிமிஷத்திலையாச்சு நம்ம நிம்மதியை தூங்கலாம் எதை பத்தியும் யோசிக்காம கவலை இல்லாம அப்படின்னு சொல்லி தான் தூங்கவே போவாங்க ஆனா இந்த மேசராசினுடைய வாழ்க்கைய இருக்கிறது பாத்தீங்களா அந்த சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காதுங்க தூங்க போனா கூட கவலைகளோடு தான் தூங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க யாராவது ஒருத்தங்களாவது நம்ம கிட்ட பேச மாட்டாங்களான்னு பல வருஷங்கள் கனவு கண்டிருக்காங்க ஆசைப்பட்டிருக்காங்க ஆனா அப்படிப்பட்ட ஆசைகளும் சரி கனவுகளும் சரி இவர்களுடைய வாழ்க்கையில நிராசையாக தான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டாலும் சரி ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்குமே மாறுதல் என்பது இருக்க போகுது நிறைய பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் இல்லைங்க இங்கங்க அவ்வளோதான் வாழ்க்கை இதுக்கு மேலதான் என்னுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் ஏற்பட போகுது இது எதை நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய விதமான யோசனைகளையும் குழப்பங்களையும் இருப்பாங்க ஆனா இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கப் போகுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க இதெல்லாம் மாறுமா இதெல்லாம் எப்படி மாறப்போகுதுன்னு நினச்சிக்கிட்டு எந்தெந்த விஷயத்துக்கு உங்களே நீங்க குறை சொல்லிக்கிட்டாலும் சரி இல்லை இதெல்லாம் நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டு உங்களையும் நீங்க வருத்திக்கிட்டு இருந்தாலும் சரி அது அத்தனைக்கும் மாறுதல் கிடைக்கும் கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கைன்றது மாறப்போகுது சரி இந்த மேசதாசனுடைய வாழ்க்கை எப்படியாக அமையப்போகுது போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் என்பதை பற்றி நம்ம இந்த ஒரு பதிவில் தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போதும் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுடைய வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவாக ஸ்கிளிப் பண்ணாமல் பாருங்கள் மேஷ ராசிக்கார அன்பர்களை முதலாவது ஒரு மாற்றமே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க ஆசைப்பட்ட அரசாங்க உத்தியோகம் என்பது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை இடங்களில் தோத்துருக்கீங்க தோத்துருக்கீங்கன்றது உங்களுக்கு தோல்விகள் என்பது ரொம்ப எளிமையாக அடுத்து ஜெயிக்கிறதுக்காக ஓரளவுல என்னன்றதும் உங்களுக்கு இருக்கும் ஆனா நீங்க தோத்துட்டேன்ற போது அந்த தோல்விகளை வச்சு பல நபர்கள் உங்களை பல இடங்கள்ல அவமானப்படுத்தியிருக்காங்க நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசினாலும் சரி பழகினாலும் சரி நீங்க என்ன செஞ்சீங்கன்றதை தான் உங்ககிட்ட மரியாதையை கொடுப்பாங்க உங்களால எதுவுமே செய்ய முடியலன்ற போதே நிறைய இடங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் அவமானப்பட்டிருக்காங்க அந்த அவமானத்தை எல்லாத்தையுமே தொடர்ச்சி எறிஞ்சு அந்த அவமானம் யாரெல்லாம் இவர்களை படுத்தினார்களோ அவர்கள் இவர்கள் முன்பு கை கட்டி நிற்கக்கூடிய நிலைமைக்கு அவர்கள் வருவார்கள் அந்த அளவுக்கு உயரத்திற்கு செல்லக்கூடிய நபராக தான் இருக்க போகிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் அரசாங்க உத்தியோகம் கிடைத்ததுக்கு அப்புறமா சில விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்படும் அந்த சில விஷயங்கள்ல குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய குழப்பங்களும் வந்து சேரும் அந்த குழப்பத்துல உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை நீங்க பார்ப்பீங்க அது மட்டும் இல்லைங்க சொத்து பிரச்சனை காரணமா எவ்வளவோ நாட்களாக அதை சொத்தை மொத்தமாக பிரிச்சிடலாம் சொத்து பிரச்சனையை மொத்தமாக நிறுத்திடலாம்னு நீங்க முயற்சி பண்ணாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க முயற்சி பண்ணி தோல்வியை மட்டுமே தான் தலைவருக்கீங்க அப்படிப்பட்ட தோல்விகள் என்பது கூடிய காலங்களாக இருக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு மேசராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு பிரச்சனைன்னு கூட சொல்லிக்கலாம் கடன் பிரச்சனை தெரிஞ்சவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்குறன்ட்டு இவங்களுடைய மதிப்பை வச்சு இவங்களுடைய குணத்தை வச்சு சில நபர்கள்ட்ட அவங்களுக்கு உதவி படமே அப்படின்றதுக்காக உதவணுமேன்றதுக்காக கொஞ்சம் மூலம் பணத்தை வாங்கி கொடுத்தாங்க கடனை கடனாதான் கடனே வாங்கி கொடுத்தாங்க அந்த கடன் கொடுத்த பணம் இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துடும்னே கொடுத்தவங்ககிட்ட போய் கேட்டால் கெஞ்சினா தெனாவட்டாவும் திம்ராவும் தான் முதல் சொல்லியிருக்காங்க இன்னைக்கு வரைக்குமே இவர்கள் தேடி அலைகிறாங்க கையிலிருந்து கொடுத்த பணம் தனக்கு எப்ப திரும்ப கிடைக்கும்ன்ற ஒரு ஆதங்கத்திலையும் மனசுக்குள்ள பக்கத்திலையும் முக்கியமா இவங்க யாருக்காக பணத்தை வாங்கி கொடுத்தாங்களோ அவங்க கொடுத்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் கொடுத்தாங்க ஆனா அவங்க என்னடானா இனி கொடுத்துரு நாளைக்கு கொடுத்துரு நாள் கடத்துறாங்களே தவிர கொடுத்த வண்ணமா இல்லை இதனால என்ன பிரச்சனை ஆகுதுன்னா இவருடைய குடும்பத்தார்கள் முன்பும் இவர்கள் அசைக்கப்படுவதோடு யாருனே தெரியாதவங்க எல்லாம் கேவலப்பட்டு நிற்க வேண்டிய கூலி குறுகி நிற்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க இந்த சாசிக்கார்கள் அப்படிப்பட்ட ஒரு மாறுதல் அதாவது அந்த ஒரு வாழ்க்கையில இருந்து மாறுதல் வாழ்க்கையாக உங்களுக்கு அமையும் நீங்க செல்வத்தினுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கீங்கன்னு பாத்தீங்களா அது முழுக்க முழுக்க நீங்கி செல்வ பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கு போகுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மேசராசிக்காரர்களுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்குதுங்க அது என்னன்னா இவர்கள் எல்லாருமே நம்பி அவங்களுக்கு எவ்வளவு உதவி தேவைப்பட்டாலும் சரி காசு இருக்கலாம் இல்ல வேற ஏதாச்சும் வகையில அவங்களுக்கு உதவி தேவைப்பட்டாலும் சரி தன்னுடைய தன்மானத்தை இழந்து கூட இந்த மேசராசிக்காரர்கள் தனக்கு பிடிச்சவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க ஆனா இவர்கள் இந்த அளவுக்கு இறங்கி அவங்களுக்காக செஞ்சாலும் யாருக்காக இவங்க செஞ்சாங்களோ அவர்களுக்கே இவர்கள் செஞ்ச ஒரு விஷயம் புரிதலாக இல்லாம சும்மா ஏதோ செஞ்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அப்படியே கண்டுக்காம விட்டுருவாங்க ஆனா இவங்க செஞ்ச ஒரு விஷயம் அந்த அன்பு அந்த நட்பு இல்லை காதல் இது போன்ற ஒரு உறவாக இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு தெரியாது அது மேசராசிக்கார்க்கு மட்டுமே தெரியும் இவங்க எல்லா விஷயத்துலையுமே அவசரப்படுத்துவாங்க இவங்க ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா இப்பமே செய்யணும்னு அவசரப்படுத்தும் போது சில தவறுகளான விஷயங்களை செஞ்சு பல நேரங்களில் இவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நீங்க செஞ்ச தவறுகளை திருத்தி வாய்ப்பும் கிடைக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு உங்க காதல்லையும் சரி இல்ல திருமண வாழ்க்கையுமே சரி சிறு சிறு சண்டைகளும் இல்ல சில விஷயங்கள்ல கோவப்பட்டு நீங்க கை அப்படி இல்லைன்னா நான் உங்க கூட வாழ மாட்டேன்றதும் சொல்றதும் உண்மையில எனக்கு அன்பே இல்லை காதலே இல்லைன்னு சொல்றதும் நம்ம பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்னு சொல்றதும்னு சில நாட்களாகவே இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில மோதல்கள் மட்டுமே ஏற்பட்டிருக்கும் திருமண வாழ்க்கையாக இருக்கலாம் இல்ல காதல் வாழ்க்கையாக இருக்கலாம் அது மட்டும் இல்லங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில காதல் சேருமா சேராதா எனக்கு பிடிச்ச அந்த பொண்ணோட நான் மறுபடியும் பாப்பணா பார்க்க மாட்டேனான் பலவித குழப்பங்களோடும் பயத்திலையும் தான் இருக்கிறாங்க அப்படிப்பட்ட பயம் நீங்கி குழப்பங்கள் நீங்கி நீங்க விரும்பிய நபருடன் சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை உருவாகுவதோடு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் நீங்கி நலந்து நடக்கும் உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல் சார்ந்த நோய் உபாதைகள் இருக்குதுன்னா அதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்கள் தாங்க இப்ப கிடைக்க போகுது முந்தியெல்லாம் நீங்க கோயில் கோயிலா போயிட்டு உங்களுடைய பிள்ளைகளுக்காக வேண்டிக்கிட்டு இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய நோய் விவாதிகள் என்பது தீர்ந்தபடியாகவே இருக்காது நீங்களும் மனசுக்குள்ள நிறைய வட்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஆனா எந்த ஒரு பிரச்சனையும் தீர்ந்ததாகவே இருந்திருக்காது அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி கஷ்டங்களையும் சரி நீக்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மேசராசினுடைய சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தும் சரிங்க இல்லை மிகப்பெரிய கஷ்டங்கள் இருந்தும் சரிங்க வெளியே வந்து வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளையும் அமைத்துக் கொண்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கும் நீ தைரியமா நம்பிக்கோடு இருந்தாலே போதுங்க மேசராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய